பத்து கிலோ மீட்டர் மாரத்தான் ஓட்டம் லால்குடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் துவங்கி பூவாலூர் ரோடு வழியாக புதுக்குடி, அகலங்கநல்லூர், திருமங்கலம் வழியாக சந்தைப்பேட்டை கடந்து லால்குடி அரசு மேல்நிலைப் பள்ளி வந்தடைந்தனர். பதினெட்டு வயதிற்கு கீழ் ஐந்து கிலோமீட்டர் ஓட்டமானது லால்குடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் இருந்து பூவாலூர் வரை சென்று திரும்பி வந்தனர். பெண்களுக்கான ஐந்து கிலோமீட்டர் ஓட்டமும் லால்குடியில் இருந்து புகழ் வரை சென்று திரும்பினர். லால்குடி மாரத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சிறப்பு விருந்தினர்கள் லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் ஆ Soundara Pandian, Trichy V S properties நிர்வாக இயக்குநர் சுரேஷ் மற்றும் இ டூ ஜி நிறுவன தொழிலதிபர் இ ஆர் முருகவேல் அவர்கள், நாம் தமிழர் கட்சி சுற்றுச்சூழல் பாசறை செயலாளர் சைமன் ஜெயராஜ் அவர்கள், இந்திய தடகள வீரர் ஒலிம்பியன் ஆரோக்கிய ராஜீவ் அவர்கள், எஸ் வி கே ஜிம் நிறுவனர் விமலநாதன் அவர்கள், சமூக ஆர்வலர் கோமாகுடி ஆசைத்தம்பி அவர்கள் ஆகிய சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு விழாவினை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். அறம் செய் அறக்கட்டளை நிறுவனர் ரெங்கநாதன் தலைமை வகித்தார். உரிமைக்குரல் அறக்கட்டளை திவாகர் அவர்கள் முன்னிலை வகித்தார். திருமங்கலம் வினோத் அவர்கள் சிறப்புரையாற்றினார். பசியில்லா லால்குடி நண்பர்கள் சார்பாக auto Ganesan, S T courier Senthil மற்றும் மணிகண்ட பிரபு அவர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். எம்ஏஎம் கல்லூரி உடற்கல்வி இயக்குனர் சமூக ஆர்வலர் A C Mayavan M C A B Ed அவர்கள் விழாவை ஒருங்கிணைத்தார். Tamil Tv News செய்திகளுக்காக திருச்சி செய்தியாளர் ரா ஹரிகரன்.
வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நுழைவாயிலின் முன்பு யாரும் கூட்டமிட வேண்டாம். வீரர்கள் வர இருக்கிறார்கள், இன்னும் சில நிமிடங்களில் வந்து விடுவார்கள். அவர்களுக்கு இடையூறாக நிற்க வேண்டாம் என்பதை வலியுறுத்தி அறம் செய் அறக்கட்டளை உரிமை குரல் அறக்கட்டளை.
ஆனந்த், ஆனந்த் நல்லா முன்னாடி வா ஆனந்த்.
மச்சான் எடு மச்சான்.
அப்படியே நேரா உள்ள போறேன், உள்ள போறேன், உள்ள போறேன், உள்ள போறேன். தேடு தேடு தேடு, உள்ள போயிரு, உள்ள போய் ஆள புடி, ஆள புடி, ஆள புடி. உள்ள உள்ள போய் ஆள புடி, ஆள புடி, ஆள புடி. தம்பி ஆறாவது கையில போடு. ஏய், உள்ள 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 உள்ள. சவுண்ட் சவுண்ட் இங்கிட்டு வா. சவுண்ட் போய், சவுண்ட் போய், ஓடு, உள்ள ஓடு. உள்ள ஓடு, உள்ள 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 உள்ள. ஏய், பத்து முடிஞ்சு, பத்து முடிஞ்சு.